இந்த நேரலைக்கு வர இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பல அற்புதமான நேரலையில் பார்க்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாயிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமாக கண் திருஷ்டி படக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார்? பெரும்பாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அவர்களை சுற்றி அந்த கண் பார்வைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இந்த திருஷ்டிகள் படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறையும் வாழ்க்கை அமைப்பும் இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாது. பட் ஆனால் நாட்கள் போக போக, வருடங்கள் போக போக இந்த கண் திருஷ்டியால் பல பிரச்சனைகள் வருவதை அப்போ தான் அவங்க உணரவே ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கும், அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஒரு பெரிய சண்டை வரும், ஒரு பிரச்சனைகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரும்பாலும் கண் திருஷ்டிகள் இதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி எந்த ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக அந்த கண் திருஷ்டி பிரச்சனை இருக்குது அப்படின்றத பொதுவான ஒரு பலன்கள் வச்சு இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த நேரலை மிக மிக பயனுள்ள ஒரு நேரலையாக இருக்குது. ஆகையால் இந்த நேரலையை முழுமையாக பாருங்கள். இதற்கான பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இறைவனுடைய அருள் இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைவருக்குமே இருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிச்சு எனக்கு ஜாதகத்துக்கான எனக்கான வழிமுறைகள் நான் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. சரிங்களா? இப்போது இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசியும் பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேஷம். மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய லைஃப்பில் பெரும்பாலும் இந்த கண் திருஷ்டின்ற பிரச்சனை இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதை தாண்டும் பொழுது தான் அவங்க உணரவே ஆரம்பிப்பாங்க. முப்பது வயதை தாண்டக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய உண்மையான குணநலன்கள் அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்கன்னா, தன்னை போல தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு எல்லோருக்கும் நல்லது பண்ணுறேன் நல்லது நினைக்கிறேன்னு சொல்லி சிலரிடம் ஏமாறுறதுக்கான சில வாய்ப்புகள் உருவாகும். மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஏமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசிட்டாங்க, அவங்க உடனே நல்லவங்க அப்படின்னு நம்பக்கூடிய அளவுக்கு வெகுளியாக இருக்கக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். பெரும்பாலும் இவர்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இதனாலேயே இவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் கூடயே இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களால் இந்த கண் திருஷ்டி பிரச்சனை என்பது மேசராசிக்காரர்களுக்கு அஃபெக்ட் பண்ணும். அது எப்படி அஃபெக்ட் பண்ணும்னா, நல்லா போயிட்டு இருக்கும் லைஃபு, திடீர்னு ஒரு தடுமாற்றம் வரும். எது எடுத்தாலும் ஒரு தடங்கள் வர்றது, எதை எடுத்தாலும் ஒரு தாமதம் வர்றது, வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வர்றது, வீட்டில் அடிக்கடி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்குதுன்னாவே இதுவும் ஒரு காரணம்னு நான் சொல்ல வரேன்.
இதுவும் ஒரு காரணம். ஏன்னா ஒரு விஷயம் மட்டும்தான் ஒருத்துக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதற்கு காரணம் ஒரு காரணம் மட்டும் இருக்காது. சில காரணங்கள் ஒன்று சேர்றப்ப தான் ஒரு விஷயம் நடக்கவே ஆரம்பிக்கும். அப்படிதான் மேசராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த கண் திருஷ்டியும் அவங்க லைஃப்ல ஒரு காரணமாக தான் இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்குமே இப்போ வரைக்குமே பெரும்பாலும் இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களை சுற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. இதற்கான சில வழிமுறைகளும் இருக்கு, அது நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? அதாவது ஒரு மனிதன் இருக்கான். அந்த மனிதன் என்ன பண்ணுவான்னா, எப்பவும் போல அந்த மனிதன் அவனுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பான். அந்த மனிதன் எதை பற்றியும் ஆரம்பத்தில் கவனிக்க மாட்டான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு அந்த மனிதன் இருப்பான். அவன் வேலையை பார்ப்பான், சம்பாதிப்பான், குடும்பத்தை பார்ப்பான், முன்னேறுவான். இப்படிதான் வந்து மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கை. அவர்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உங்களை சுற்றி பல நபர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே அதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா, பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த பந்தம்லாம் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க, ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு இருக்க மாட்டாங்க. நண்பர்களும் ஒரு வகையில் இருப்பாங்க. பட் என்னன்னா, இவர்களுடைய செயல்பாடுகள் பார்க்கும் பொழுது வெளிவட்டார நபர்களால் இந்த கண் திருஷ்டி பிரச்சனைகள் பெரும்பாலும் இவங்களை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுனா, அந்த முப்பது வயசுக்கு மேலே தான் அவர்களுடைய வாழ்க்கையில் சில தடுமாற்றங்களும் தடைகளும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்க, இந்த மாதிரி கண் திருஷ்டி இருக்குது, யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க, ஏதோ மனசில், ஏன்னா இங்கே எல்லாரும் நல்ல எண்ணத்தில் பார்க்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. யார் மனசுக்குள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியாது. யார் எந்த எண்ணத்தில் நம்மளை பார்க்குறாங்க, எந்த கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்குறாங்கன்னு இங்கே யார் மனசுக்குள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியாது. சரி, அப்போ நம்ம இதுலேருந்து எப்படி சேஃபாக இருக்கிறது, எப்படி நம்மளை நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, பாதுகாத்துக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள், இவர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த பார்வைகள் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்னா, அப்போ நீங்க வீக்கா இருந்தீங்கன்னா அது உங்களை தாக்கிரும். நீங்க வரக்கூடிய நெகட்டிவ் அதிர்வலைகளை விட நீங்க பாசிட்டிவ் அதிர்வலைகளா ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னீங்கன்னா இந்த வரக்கூடிய நெகட்டிவ் அதிர்வலைகள் எதுவுமே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு மனிதனுடைய ஆழ் மனதில் என்ன எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கோ அதுதான் அவன் உடம்பிலிருந்து அதிர்வலைகளாக வெளியாகும். மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அந்த அளவுக்கு மற்ற நபர்களால் வரக்கூடிய அந்த கெட்ட அதிர்வலைகளோ கந்திருஷ்டிகளோ பெரும்பாலும் உங்களை அஃபெக்ட் பண்ணாது.
ஏன்னா பெரும்பாலும் மேச ராசிக்காரங்க அவங்க குடும்பத்து மேலேயே நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும். பாருங்க, அந்த ராசியில் இருப்பவங்க நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஒரு கட்டத்தில் நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா குடும்பமே மிக சிறப்பான ஒரு இடத்துல இருந்திருக்கும். ஆனால் சில வருடங்களில் திடீர்னு ஒரு சரிவை அந்த குடும்பம் சந்திக்கும். மேலே எழுந்து வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாயிரும். இப்போ வரைக்கும் போராடிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதுவும் ஒரு காரணம்தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை அமாவாசை தினங்களில் கண் திருஷ்டியை கழிப்பதற்கான சில விஷயங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ரெண்டாவது, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்தில் ஒரு இரண்டு முறையாவது குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரணும். வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கணும். ஏன்னா நம்ம வாழக்கூடிய வீடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த வீடு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிரம்பிய, நல்ல அதிர்வலைகள் நிரம்பிய ஒரு வீடாக இருக்கணும். சில வீடுகள்லாம் பாருங்கள், உள்ளே போனாவே சண்டை பிரச்சனை கத்திக்கிட்டு உள்ள மைண்ட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அங்கே மன நிம்மதியும் இருக்காது, மன தெளிவும் இருக்காது. வருடங்கள் போக போக ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாகிட்டு தான் போகும். ஆகவே மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டை தெய்வ கடாட்சியமாக பார்த்துக்கோங்க. தெய்வ கடாட்சியம் நிரம்பிய இடமா நீங்கள் தான் அதை மாற்றணும். நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிரம்பின இடமா இருக்கணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதில் நம்ம ராசிகள் வேற யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிஷிபம். இந்த ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க லைஃப்பில் பெரும்பாலும் அவங்க நினைப்பாங்க, இந்த கண் திருஷ்டி பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியாள்னால தான் இந்த ப்ராப்ளம்லாம் வருதோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை சொல்லணும்னா அந்த பொல்லாத பார்வைகள் வெளியாட்களை விட ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் பழகிய நபர்களோ அல்லது சொந்த பந்தங்களோ அல்லது நெருங்கிய நபர்களோ இவர்களிடமிருந்தே இந்த கண் திருஷ்டிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஐயா, இங்கே ஒருத்தர் வந்து நம்ம மேலே கண் திருஷ்டி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய அந்த எண்ணங்கள், அந்த எண்ணங்களோடு சேர்த்து வரக்கூடிய அந்த பார்வை, அதன் மூலமாக வெளியாகக்கூடிய அந்த நம்மளை நோக்கி வரக்கூடிய அந்த வைப்ரேஷன், இதுதான் நமக்கு அந்த கண் திருஷ்டிகளாக நெகட்டிவ் வைப்ரேஷனாக நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. இதனால் எந்த மனிதர்களையும் பார்க்காம நம்மளால் வாழவும் முடியாது. அதற்காக நீங்கள் எந்த உறவுகளையும் கண்ணை மூடிட்டு ஒதுக்கவும் முடியாது. நடைமுறையில் அது சாத்தியம் இல்லை. ஆனால் அதற்காக மற்றவர்களுடைய பார்வையோ மற்றவருடைய சிந்தனைகளோ நமக்கு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கான பாதுகாப்பை நம்ம உருவாக்கிக்கணும், நமக்கான ப்ரொடெக்டை நம்ம உருவாக்கிக்கணும். எந்த இடம் போனாலும் யாருடைய பார்வை பட்டாலும் உங்களை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஒரு பாதுகாப்பையும் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை சிந்தாமல் செதறாமல் உங்களால் அடைய முடியும். ஏன்னா பெரும்பாலும் பாருங்க, ஜாதகத்தில் நல்ல அமைப்புகளே இருந்தாலும் அந்த மனிதன் நடைமுறையில் சில தடுமாற்றத்தையும் தடைகளையும் சந்திப்பதற்கு இந்த கண் திருஷ்டியும் ஒரு பிரச்சனை தான். நல்ல அமைப்புகள் இருக்கும், அதுக்காக வந்து அவங்க வீடு கட்டுற அமைப்பு இருக்கும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், நல்ல வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் இதெல்லாம் நடைமுறையில் நடக்கும்போது சின்ன சின்ன தடங்கல்களையும் தடங்கள் தடைகளையும் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன் அதெல்லாம் ஏங்க வருது? ஜாதகத்தில் தான் அந்த அமைப்பு இருக்குது, அப்புறம் ஏன் அந்த தடைகளும் தாமதமும் வருதுன்னீங்கன்னா அதுதான் இந்த மோசமான பார்வைகளால் வரக்கூடிய இந்த கண் திருஷ்டிகள். சரிங்களா? அதனால ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். பக்கத்துலனா உங்கள் கூட வந்து அதுக்குன்னு நீங்கள் எல்லாரையும் சந்தேக பார்வையில் பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கே சில சூழ்நிலைகளில் தெரியும் யார் எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்றத நீங்களே சில சூழ்நிலைகளில் உணர்வீங்க. அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, எப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் நம்ம இருக்கோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்மம். கிஷோர் குமார் கிஷோர் குமார் ஐயா அவர்கள் ரிஷபராசி கேட்டிருந்தீங்க, சொல்லியாச்சு. தீபக் விஜய் தீபக் விஜய் ஐயா அவர்கள் கும்பம் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லுங்க சார். கண்டிப்பாக சொல்கிறேங்க ஐயா. திருமுருகா அவர்கள் கடகராசிக்கு கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். என்னன்னா முதல்ல வந்து இப்போ இந்த சிம்ம ராசிக்கு பார்த்துருவோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டு ராசியில் அதிகமாக மறைமுக எதிரிகளையும் நேர்முக எதிரிகளையும் கொண்டவர்களே சிம்ம ராசிக்காரங்க தான். ஏன்னா இதை பற்றி நான் நிறைய பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன். மனதில் பட்டதை பளிச்சுன்னு சொல்கிற நபர் யாராக இருந்தால் என்ன, எது கரெக்டோ எது உண்மையோ அதை தான் நான் பேசுவேன் அப்படின்னு அவங்களுடைய இடத்துல ஸ்ட்ராங்காக நின்று பேசக்கூடிய நபர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு மறைமுகமாகவும் சில எதிரிகள் கூடயே இருக்கக்கூடிய சில நபர்கள் கூட சிம்ம ராசிக்காரங்க மேலே நிறைய பொறாமை கொண்ட நபர்களும் இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்கும். எதை எதா இருந்தாலும் எடுத்துக்கட்டி பண்ணுவாங்க. ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். அவங்கள நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்தா ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை போராடியாதும் அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த திறமையும் அந்த அந்த வில் பவரும் அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் எங்கே சறுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்களை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்களே கூட சில நேரங்களில் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எதிரான நபர்கள் சில நேரங்களில் வீட்டிலேயே கூட இருப்பாங்க. குடும்பத்து நபர்களே கூட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில நபர்களுக்கு வீட்டிலேயே அவருக்கு எதிரான சில உறவுகள் இருப்பாங்க. சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க, கத்த வைப்பாங்க, டென்ஷனாக வைப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க அதிக டிப்ரெஷன்லேயும் கோவத்துலேயும் தான் இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது. அதனால எந்த அளவுக்கு கண் திருஷ்டிகள் வந்தாலும் அதை சமாளித்து அதை அடித்து நொறுக்கி மேலே வரக்கூடிய சக்தி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அலட்சியமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் தற்போது காலகட்டத்தில் போகும்போது கவனமாக போகணும். யாருக்கிட்டையும் எந்த வாக்குவாதமும் பண்ணாதீங்க. யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கணும்னு போராடாது போராட வேண்டாம். ஒரு வாட்டி சொல்லுங்க, புரிஞ்சுக்கலைன்னா நகர்ந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு நகர்ந்து போயிருங்க. இதுதான் சிம்மராசிக்காரர்களுக்கு தப்பு தற்போதைய நிலையில தன்னை பாதுகாத்துக் கொள்வது இதுதான். நீங்கள் நியாயம் கண்ணியம்னு சில இடங்கள்ல நீங்கள் நின்று எல்லா விஷயத்தையும் பேசிட்டு இருந்தீங்கன்னா பேசலாம், தவறு இல்லை. நம்ம உண்மைதான் பேசணும், நியாயம் கண்ணியத்தை தான் நம்ம பேசணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில உங்களால் கவனத்தை செலுத்த முடியாமல் போயிடும். சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி வேற என்னென்ன ராசி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ திருமுருகா அவர்கள் கடகராசிக்காரர்களா ஐயா கேட்டிருக்காரு. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலையில தான் அதிக கந்திருஷ்டிகளே விழும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது உங்களுடைய வேலை சம்பளத்தை பார்த்தோ அல்லது வேலையில் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுறதை பார்த்தோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸை பார்த்தோ ஏதோ ஒரு காரணம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டிகளை அந்த கெட்ட பார்வைகளையும் சில பேருடைய கண் பார்வைகளும் இவங்களை அஃபெக்ட் பண்ணும். அதனால் பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற இடத்துல நீங்கள் இருக்கிறது பெஸ்ட்டு. இல்லைன்னா உங்களை பயன்படுத்தி மற்றவர்கள் முன்னேறிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் விஜய் அவர்கள் கும்பம் ராசிக்கு கேட்டிருக்கீங்க. கிஷோர்குமார் ரிஷபம் பார்த்தாச்சு. சாமி டியூப் அவர்கள் சிம்ம ராசிக்கு ஐயா சிம்ம ராசிக்கு பார்த்தாச்சு. தீபிகா ராஜ் அவர்கள் துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் ஐயா அம்மா கண்டிப்பாக பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திராணி விருச்சிகம் கேட்டை நட்சத்திரம். நான் வறுமையும் கனவும் இருந்தும் இல்லாமல் இருக்கிறேன். Rajasekaran hi sir. Venkataraman Venkataraman A அவர்கள் ஹாய் சார். மிதுனராம் மிதுனம் ராசி மிருகசீரிஷம் சொல்லுங்க. வெங்கடராமன் ஐயா அவர்களே, மிதுன ராசி மிருகசீரிஷம் தற்போதைய காலகட்டத்தில் டல்லாக இருக்கும். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் வருமானமாகட்டும் மந்த நிலையில் இருப்பதற்கான சூழ்நிலையை பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த நேரம் மிதுனராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, உங்கள் கையால் கொண்டக்கடலை மாலை நூறு கொண்டக்கடலை தொடுத்து மாலையாக தொடுத்து மாதத்தில் ஒரு மாத மாதம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மாலையாக போட்டு வழிபட மிதுனராசிக்காரர்களுக்கு வேலை தொடர்பாக தொழில் தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த தடைகளும் தாமதங்களும் விலகும். சரிங்களா? அடுத்து பாரதி, பி பாரதி அவர்கள், ஐயா வணக்கம். சிம்மராசிக்கு பார்த்தாச்சு. துலாம் ராசி, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள் எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய நேர பற்றாக்குறை, ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு தான் தான் தலையில் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து போட்டு நேரம் காலம் பார்க்காம வேலை செய்கிறது, மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்காக யோசிக்கிறது, அதிக பொறுப்புகளையும் கடமைகளையும் சுமக்கக்கூடிய ராசி தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்கள் ஒரு ஆளுமை திறன், ஒரு விஷயத்தை எடுத்து கரெக்டாக பண்ணி முடிக்கிறாங்க, வழிகாட்டியாக இருக்காங்கன்றதே சில நபர்களுக்கு பொறாமை குணத்தை ஏற்படுத்தும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? வெங்கடராமன் ஏ ஐயா அவர்கள், பதவி உயர்வு பற்றி சொல்லுங்க சார். மிதுனம் ஐயா, கண்டிப்பாக பதவி உயர்வு நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். பொதுவான ஜாதகம், பொதுவான பலன் மிதுன ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடந்த இந்த சனிப்பெயர்ச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளான ஒரு காலமாக தான் இருக்க போகுது. படிப்படியான முன்னேற்றங்கள் தான் இருக்க போகுது. இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கும் போது தான் அதற்கான ரிசல்ட் என்னன்றது தெரிய வரும். எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட மாற்றம் இருக்குது அப்படின்றத துல்லியமாக நம்மளால் கணிக்க முடியும். சரிங்களா? ஐ அண்ணா, தனுசு ராசி படிப்பில் எப்படி அண்ணா இருக்குது ப்ளீஸ். கருப்பண்ணன் பி கருப்பண்ணன் அவர்கள், ஐயா வணக்கம். கருப்பண்ணன் அவர்களே வணக்கம். தனுசு ராசிக்கு படிப்பில் எப்படி இருக்குது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய படிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் நம்ம நல்ல மார்க் எடுக்கணுன்ற ஒரு வெறியும் ஒரு வேகமும் இருக்கும். ஆனால் அதில் உட்காரும்போது நேரத்தில் சோம்பல் சோம்பல் அப்படின்றது உங்களை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலையில் படிப்பில் கவனச்சிதறல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கவனச்சிதறல் தான் உங்களுடைய எதிரி இந்த டைமில். ஏதாவது ஒரு நண்பர்கள் மூலமாக, சொந்த பந்தம் மூலமாக ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை கவனச்சிதறலுக்கு உள்ளாக்கும். அதை வந்து நீங்கள் தவிர்க்க பாருங்க. எது மைனஸோ அது நடக்காமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பிரியங்கா வெங்கட் அவர்கள், கன்னிராசி உத்தரம். ஓகே, பிரியா வெங்கட் அவர்களுக்கு வணக்கம். அம்மா, கன்னிராசிக்காரங்களை பற்றி கேட்டிருக்கீங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்ட சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேலையிலேயே, வருமானத்தில், குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் முழுமையாக இன்னுமே கொஞ்சம் பூர்த்தி ஆகாமல் இருந்திருக்கும். பொதுவான பலன்கள் வச்சு பார்க்கும்போது, உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இதற்கான பலன்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாத சூழ்நிலை இருக்கும். அது வருமானமாகட்டும், வேலையாகட்டும், நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு திருப்தியாக இல்லாமல் இருக்கும். வருமானம் கூட இன்னும் பத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிச்சாதான் கட்டுப்படி ஆகும் அப்படின்ற ஒரு மனநிலை தற்பொழுது இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்கடராமன் ஐயா அவர்கள் திரும்ப மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஐடி ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறேன் சார். ரொம்ப நல்லது. ஐடி ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறீங்க, சாஃப்ட்வேர் கம்பெனி சார். ஓகே. இப்போ நீங்கள் வெங்கட்ராமன் ஐயா அவர்களே, நீங்கள் எந்த ராசி சொல்லியிருந்தீங்க? மிதுன ராசிங்களா? ஆமாம், மிதுன ராசி, மிருக சீரிசம். அதான் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இது உடல் உபாதைகள் அப்படின்றது கொஞ்சம் அப்பப்போ அஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். வேலைக்கான மாற்றத்திற்கான சில சிந்தனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த அதாவது வரக்கூடிய சம்பளம், இந்த வரக்கூடிய அதாவது ஒரு ப்ரொமோஷனோ அல்லது இதை விட கொஞ்சம் இன்னும் அதிக சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாமோ அப்படின்ற சில எண்ணங்கள் இந்த நேரத்தில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. பிரியங்கா வெங்கட் அவர்கள் திரும்ப மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, கன்னிராசி உத்திரம் லைஃப் எப்படி இருக்கும் சார்? அம்மா, அதாவது உண்மை சொல்லணும்னா கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பொதுவான ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டுங்களா? லைஃப் சக்ஸஸ் ஆகணும்னா பொதுவான ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து பொதுவான பலன் தான். உங்களுடைய சுயஜாதத்தை பார்க்குறப்ப தான் இன்னும் தெளிவாக தெரியும். பொதுவான பலன் என்னன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறை பெரும்பாலும் அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையானவர்கள் நீங்கள். உண்மையான அன்பு பாசத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர் நீங்கள். உங்களுக்கான பாதை இதுதான் நிர்ணயித்து உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைத்தபடி வாழ்க்கையில் உறவுகள் அமையலினாலோ அல்லது சில மன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலோ வந்தாலோ தான் கன்னிராசிக்காரங்க அவங்களுடைய திசை மாற ஆரம்பிக்கிறாங்க. பயணிக்க வேண்டிய திசையை அவங்க முழுமையாக பயணிக்காம மைண்ட் டிப்ரெஷனில் தடுமாறிடுறாங்க. இது கன்னிராசிக்காரர்கள் அவங்களுடைய நிலைப்பாட்டில் சரியாக நின்னாங்கன்னா, மன அழுத்தம் இல்லாமல் அவங்க வா அவங்களுடைய லைஃப்பை அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதுதான் அவங்களுடைய மைனஸாக இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் கார்த்திக் கன்னிராசி ஐயா சொல்லியாச்சு. மிஸ்டர் எல் அவர்கள் மேசம் ராசி பலன் ஐயா. ஃபஸ்ட்டே மேச ராசிக்கு நம்ம சொல்லிட்டோம்.
கோலம் அப்படின்ற ஒரு அக்கௌண்ட்லேருந்து வந்திருக்கு. கடகம் சொல்லுங்க சொல்லுங்கண்ணா, இந்த ஜென்மத்தில் வீடு கட்டுவனா சொல்லுங்கள் ப்ளீஸ். ஐயா, அது உங்கள் வீடு கட்டக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், எதிர்காலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்குறப்ப தான் முழுமையாக தெரிய வரும். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்கள் ஜாதகத்துக்கான அந்த வாழ்க்கை முறை என்ன, எதை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்குன்னு கடவுள் நம்ம வாழ்க்கைக்குன்னு என்ன ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா கொடுத்துருக்காரு, எந்த நேரங்களில் எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது, நமக்கான வழிமுறைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். சரிங்களா? கடகம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா சொல்லுங்கள். கண்மணி ஜெயராஜ் அவர்களுக்கு வணக்கம். கடகம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? உண்மை சொல்லணும்னா கடகராசிக்காரர்களுக்கு நான் தான் முன்னே சொன்னேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டே கடகராசிக்காரர்களுக்கு சொல்லும் போதே நான் சொன்னேன், வேலைக்கான நபர் நீங்கள், தொழிலுக்கான நபர் நீங்கள், தொழிலுக்கான அமைப்புகள் இருக்கும். சரிங்களா? கவர்மெண்ட் ஜாப் எப்படி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா முயற்சி அதிகமாக இருக்கணும். உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து தான் கவர்மெண்ட் ஜாப்க்கான அமைப்புகள் இருக்கான்றது நமக்கு தெரிய வரும். சரிங்களா? ஐயா, உங்களுடைய சுயஜாதகத்தை கணிச்சு பார்க்கணுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு ஒரு வாட்டி ஜாதகம் பார்த்தாலும் தெளிவாக பார்த்து லைஃப்பில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போங்க. சரிங்களா? என்னை பொறுத்தளவுக்கு ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாதத்தில் நாலஞ்சு இடத்துல ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. நிறைய ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அதிகமாக செலவுகள் எந்த விஷயத்துக்குமே பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே அதிகமாக செலவுகள் பண்ண வேணாம். ஒரு வாட்டி பார்த்தாலும் தெளிவாக பார்த்து அடுத்த கட்ட முயற்சி என்ன, அடுத்த கட்ட வேலை என்னன்றதை நடைமுறையில் சாத்தியமாக்கிருங்க. நடைமுறையில் சாத்தியமாக்கி முன்னேறுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா வெங்கட் அவர்கள், செகண்ட் பேபி பாய் வருமா சார், ப்ளீஸ் டெல் மீ. அம்மா, அது நான் திரும்ப சொல்கிறேன், இந்த குழந்தை பாக்கியம், வேலை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், எதிர்காலம், ஆயுட்காலம், இது எல்லாமே உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்குறப்ப தான் நமக்கு தெளிவாக துல்லியமாக தெரியும். பொதுவான விஷயங்கள் வச்சு நம்மளால் சொல்ல முடியாது இந்த அளவுக்கு. சரிங்களா? மிஸ்டர் எல் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நாலு டைம் பார்த்தேன், ஓவர் தாங்க, ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஐயா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் நடைமுறையில் எது சாத்தியன்றதை சில விஷயங்களை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு நீங்கள் பத்து இடத்துல கூட போய் நீங்கள் ஜாதகம் பாருங்கள், ஜோசியம் பாருங்கள். ஆனால் உண்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தை இனி யாராலையும் திருத்தியோ மாற்றியோ எழுத முடியாது. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், சரிங்களா? ஆனால் அதில் ஒரு வேளை உங்கள் ஜாதகத்தில் முழுமையாக ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், இந்த லைஃப் ஃபுல்லாக நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்னு அந்த ஜாதகத்தில் இருந்தாலும், ஐயோ நம்ம லைஃப் ஃபுல்லாக கஷ்டப்படணும் தான் அந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு மனசுடைஞ்சு நீங்கள் உக்காந்திங்கன்னா அடுத்த வேளை உணவுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நடைமுறையில் சாத்தியம் என்ன தெரியுங்களா? இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்கனாவே நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும், சம்பாரிச்சு தான் ஆகணும், குடும்பத்திற்கான எதிர்காலத்தை உருவாக்கி தான் ஆகணும், உங்களுக்கான இடத்த நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணும். அது எந்த விதமான இடையூறுகள், தடைகள், தோல்விகள் வந்தாலும் மீண்டும் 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 எழுந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போய் நின்று தான் ஆகணும். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் நடைமுறையில் சாத்தியமான உண்மை. அதுதான். இப்போ நம்மளுக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி அடுத்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மேக்ஸிமம் வந்து பயணங்கள் தவிர்த்துருங்க, வண்டியில் போகாதீங்க, எங்கேயா கீழே விழுகிறதுக்கான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா, அதுக்கு நம்ம அடுத்த ரெண்டு மூணு மாதத்துக்கு பைக்கை தொடாமல் எங்கேயுமே ட்ராவல் பண்ணாமல் வீட்டுக்குள்ளேயே கடக்க முடியுமா? நடைமுறையில் அது சாத்தியம் இல்லை. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக போகக்கூடிய இடங்கள்ல போயிட்டு வரணும், அவ்வளோதான். ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா, முன்கூட்டியே சில விஷயங்கள் நமக்கு தெரிய வரும் பொழுது அதற்கான சில முன் ஏற்பாடுகளும் கொஞ்சம் நம்ம அலாட்டாக, கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையாக இது போன்ற சில விஷயங்களை நம்ம மைண்ட் செட் பண்ணி அதற்கான வழிமுறைகளை நம்ம பார்த்து வச்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், இதுவும் பெருமளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா தான் முழுமையாக உங்களுக்கு அந்த வாழ்க்கைக்கான பலன்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் லைவில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நிலையில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.